நீங்கள் தென்காசிக்கு பக்கத்தில் இருக்கீங்களா? வனவிலங்குகள், காடுகள், காட்டு ஆறுகள், அருவிகள், த்ரில்லிங் மற்றும் ட்ரெக்கிங்கை விரும்பக்கூடியவரா? நீங்கள் மூணாறு, மசினகுடி, வயநாடு எல்லாம் போய் பணத்தை அதிக அளவு செலவு செய்ய தேவையில்லை. 300 ரூபா பெட்ரோலு, நல்ல இருசக்கரம் வாகனம், அமைதியும் பொறுமையும் தைரியமும் இருந்தால் ஃப்ரீயாக அந்த காட்டுக்குள்ளே எல்லா வனவிலங்குகளையும் பார்த்துட்டு வரலாம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், உள்ளே பிளாஸ்டிக் கொண்டு போகக்கூடாது, மது அருந்தக்கூடாது, காட்டின் விதிமுறைகளை மீறவே கூடாது. இதுவெல்லாம் நீங்கள் ஓகேன்னா நான் வழி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இது டிஎன் எக்ஸ்ப்ளோரர் சேனல், நான் உங்கள் சையத். நம்ம சேனலில் இப்போ தான் வீடியோ முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் பக்கத்தில் டிஎன் எக்ஸ்ப்ளோரர்னு டைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காடுகள் பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் வந்து கேளுங்க, நான் உங்களுக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன். இந்த காடுகள் வந்து ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு பகுதி. இங்கே வந்து முக்கியமான விலங்குகளாக புலிகளும் சிறுத்தைகளும் இருக்குது. அப்புறமா யானைகள் அதிகமாக வாழக்கூடிய காடு, மிகவும் அடர்ந்த காடு. இங்கே வந்து நீங்கள் காட்டு மாடுகள், மான்கள் மற்றும் பல விலங்குகளை நீங்கள் பார்க்கக்கூடும். மிலாக்களை பார்க்கலாம். அப்புறம் வந்து முயல்கள், மயில்கள், இப்படி வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய விலங்குகள் வந்து பகல்லே வந்து நடமாடக்கூடிய பகுதியாக இருக்கும். இங்கே போகணுன்னா நீங்கள் வந்து ரொம்ப கவனத்தோடு போகணும். இது ஒரு ஒற்றையடி பாதை மாதிரி தான் இருக்கும். ஆள் நடமாட்டமே இருக்காது, இடையில யாரும் வரமாட்டாங்க. போகும்போது வந்து மிகுந்த கவனத்தோடு போகணும். இங்கே போகும்போது உங்கள் கண்ணில் வந்து வனவிலங்குகள் மாட்டுச்சுன்னா அதுங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காதீங்க. ஏன்னா அது வந்து மனிதர்களோட அதிக பரிச்சயம் இல்லாத விலங்குகளாக இருக்கும். எல்லாமே தாக்கக்கூடிய ஒரு அபாயமும் இருக்கும். அதனால் காட்டின் விதிமுறைகளை வந்து எங்கேயுமே நீங்கள் மீறணும்னு நினைக்காதீங்க. அப்படி நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான அனுபவத்தை தரும். நீங்கள் வந்து விதிமுறைகளை மீறாமல் நடந்து கொண்டால் இந்த காடும் உங்களுக்கு பல ஆச்சரியங்களையும் பல சந்தோஷங்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். இது வந்து அடர்ந்த காடுகளில் மட்டுமே வாழக்கூடிய இருவாச்சி பறவை, அதாவது கிரேட் ஹார்ன்பில்னு சொல்லுவாங்க. நாங்கள் பார்த்தது வந்து கிரே ஹார்ன்பில். கிரேட் ஹார்ன்பில் கூட கொஞ்சம் நிறைய இருக்குது. கிரே ஹார்ன்பில் வந்து காடுகளில் மேக்ஸிமம் அதிகமாக இல்லை. அது வந்து அழிந்து வரும் பறவை இனங்களில் ஒன்றாக மாறிடுச்சு. நீங்கள் சரியான வழிமுறையை பின்பற்றினா உங்களுக்கு டிஸ்கவரி, நேஷ்னல் ஜியாகிரபிக் சேனலில் கிடைக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை இந்த காடுகள் உங்களுக்கு சிறப்பாக வழங்கும்.